கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 2-13 வசனங்கள். 1 Samuel chapter 18 verses 2 and 13. Saul அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான். அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை 1000 பேருக்கு அதிபதியாக வைத்தான். அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, மாமிசம் தரும் ஆஃபரை ஏற்றுக்கொள்ளாமல் தேவ திட்டம் முழுவதுமாய் நிறைவேறுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். மாமிசம் தரும் ஆஃபர் கொடையை நீங்கள் வாங்காமல் தேவனுடைய திட்டம் முழுவதுமாய் நிறைவேற உங்களை ஒப்புக் கொடுங்கள். அன்புக்குரியவர்களே, சத்துருவினுடைய தந்திரங்களில் ஒரு தந்திரம் மாமிசத்தை வைத்து சில ஆஃபர்ஸ், சில கொடைகளை அவன் கொடுப்பான். அது குறுகிய கால ஷார்ட் டேர்ம் கோல்ஸாக அது தெரியும். தாவீதுக்கு இங்கு சவுல் அவன் ஜெயிக்கிறவன் என்பதை அறிந்து கொண்ட பிற்பாடு அவனுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கிறான். இங்கு சவுல் மாமிசத்துக்கும் தாவீது ஜெயத்துக்கும் அடையாளமாயிருக்கிறார்கள். சவுல் தாவீதுக்கு மாமிசம் ஆவிக்கு ஜெயிக்கிறவர்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கும். இங்க என்ன ஆஃபர் கொடுக்கிறான் அப்படின்னா, இவனை பார்த்து சொல்றான், உன் தகப்பன் வீட்டுக்கு போகாம என்னட்டையே இரு, நான் உன்னை 1000 பேருக்கு அதிபதியாக வைக்கிறேன். இன்றைக்கும் கிறிஸ்தவ வட்டாரத்தில் நம்மை நோக்கி வருகிற ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதம் அந்த மாமிசம். குறுகிய கால திட்டத்தை நமக்கு அறிமுகப்படுத்தும். அதுக்கு தெரியும், மாம்சத்துக்கு தெரியும், இவன் ஜெயிக்கிறவன், இவன் ஓட போறான், இவன் லக்கு வேற, தேவன் இவன் மீது வைத்திருக்கிற திட்டம் வேறு என்று அறிந்து அவன் அதை விட்டு மடைமாற்றி தன்னுடைய ஒரு தந்திரத்தினால் நம்மை ஏமாற்ற பார்ப்பான். இந்த காலைவேளையில் நீங்கள் யாராகிலும் மாம்சத்துக்கு இடம் கொடுத்து நீங்கள் அந்த தந்திரத்தில் சிக்கி இருந்தால், இன்றைக்கு இந்த ரேமா கொடுக்கப்படும் போது உங்களை ஒப்பு கொடுத்து உங்களை மாற்றுங்கள். கர்த்தர் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவார். தாவீதுக்கு கர்த்தர் வைத்திருந்த நோக்கம் என்ன தெரியுமா? முதலாவது சிங்கத்தை அவன் ஜெயிக்க வேண்டும், இரண்டாவது கரடியை ஜெயிக்க வேண்டும், அடுத்தது கோலியாத்தை ஜெயித்த பிற்பாடு தேவன் தாவீதுக்கு வைத்திருந்த நோக்கம் 12 கோத்திரத்துக்கும் அணையாத விளக்கு, இஸ்ரவேலின் விளக்காய் மாற்றப்பட வேண்டிய தாவீது. அதான் தேவ நோக்கம். ஆனால் சத்துரு கொடுக்கிற ஆஃபர் என்ன? ஒரு 1000 பேருக்கு நீ தலைவனார், அது போதும், என் கூடயே இரு, உங்க அப்பா வீட்டுக்கு போயிடாத, அங்க போனினா காரியம் மாறிடும், நீ ஜெயிச்சிருவ, என் கூடயே இரு, ஆஃபர் கொடுக்குறான். ஆனால் தாவீது அந்த ஆஃபரை ஜெயித்து தேவன் அவனுக்கு தம்முடைய நோக்கத்தை அவன் மீது நிறைவேற்றினார். இந்த காலை வேளையிலையும் நீங்களும் ஒரு முடிவெடுங்க. வாலிப பிள்ளைங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்களா? உலகம் ஆஃபர் கொடுக்கும், girl friend boy friend offer கொடுப்பாங்க. அப்படியே கர்த்தர் உன் மீது வைத்திருக்கிற அபிஷேகத்தோடு உன்னை நடத்த பார்ப்பார். ஆனால் இந்த இச்சை, இந்த உலகத்தில் இருக்கிற அசுத்தங்கள் உன்னை மடைமாற்றி உன்னை சாதாரண மனிதனாய் மாற்றி கண்கள் பிடுங்கப்பட்டு ஒரு அறைக்குள் வைப்பதற்கு அது கொண்டு போகும். ஆனால் கர்த்தர் உன் மீது வைத்திருக்கிற திட்டம் அது மிகப்பெரியது. பல காரியங்களை செய்யணும்னு கர்த்தர் உன் மேல திட்டம் வச்சிருப்பாரு. அன்பானவர்களே, உங்கள் மீதும் அந்த திட்டம் உண்டு, அதற்கு ஒப்புக் கொடுங்கள். இயேசுவுக்கு இதே ஆஃபரை மாமிசம் வைத்தது. உலகம் முழுவதையும் காமிச்சே, என்னை வணங்கிக்கொள், இதை நான் உனக்கு தர்றேன்னு சொன்னுச்சு. ஆனா 33 வயசுல அதை வாங்க இயேசு வரல, 33 ஆண்டுகள் அதை வாங்க இயேசு வரல. அவர் இன்னும் காலத்தை நீட்டித்து சிலுவை வரைக்கும் சென்று பாடுகளை அனுபவித்து ஒரு லாங் டேர்ம் கோல், ஒரு உயரிய லக்கு, அதை நோக்கி போய் பிதாவாகிய தேவன் அவருக்கு வைத்திருந்த எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவர் பெற்றாரே. அதை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணியிருக்கிறார். நாம் லாங் டேர்ம் கோலை நோக்கி ஓடுவோம், ஜெயத்தை நோக்கி ஓடுவோம், சத்துரு கொடுக்கிற ஆஃபரை தள்ளி விடுவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். குறுகிய கால திட்டத்தை மாமிசம் கொடுக்கும்போது தேவ ஜனங்கள் இதை யாரெல்லாம் இந்த நாளில கேட்கிறாங்களோ அதை உதறி தள்ளிவிட்டு லக்கை நோக்கி ஜெயத்தோடு ஓடத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். நீர் எங்களை அழைத்தது ஆயிரவருக்கு அதிபதியாக அல்லப்பா, நீர் எங்களை அழைத்தது கோத்திரங்களுக்கு தலைவர்களாக அழைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் அழைத்த அழைப்பின் நோக்கத்தை அவர்கள் புரிந்து கொண்டு பரிசுத்த அழைப்பை, பரம அழைப்பை நோக்கி ஜெயமாய் ஓடட்டும். இந்த நாளில யாராகிலும் தோற்று போயிருந்தால், கதறி கொண்டிருந்தால், இந்த வாலிப தம்பியோ வாலிப தங்கச்சியோ இந்த சத்தம் கேட்டு அவர்கள் உதற வேண்டியதை உதறிவிட்டு வரத்தக்கதாக எங்கள் தேவன் உதவி செய்யும். இந்த வார்த்தை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பித்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை இந்த நாளிலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.